திடீரென கிளம்பிய ராமதாஸ் பற்றிய மரணச் செய்தி! குவியும் பாமக தொண்டர்கள்! அதிர்ச்சியில் அன்புமணி! பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவர் டாக்டர் ராமதாஸ் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டு சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் நேற்று இரவு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். 86 வயதான ராமதாசுக்கு இருதய பரிசோதனை மேற்கொள்ளப்படுவதாக மருத்துவமனை வட்டாரங்களும் தெரிவித்துள்ளன. இந்த செய்தி பரவியதும் பாமக தொண்டர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சி அலை பரவியிருக்கிறது. ராமதாஸ் கடந்த சில நாட்களாக உடல்நல சௌகரியத்தால் பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் அவரது உடல்நிலையை தொடர்ந்து கண்காணித்து வந்தனர். இந்த சூழ்நிலையில்தான் நேற்று அவர் இதய பரிசோதனைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு இதயம் தொடர்பாக முதற்கட்ட பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டதாம். இதனைத் தொடர்ந்து இன்று திங்கட்கிழமை காலை டாக்டர் ராமதாசுக்கு ஆஞ்சியோ பரிசோதனை செய்யப்படுகிறது. மருத்துவர் செங்குட்டுவேல் தலைமையிலான குழுவினர் இந்த பரிசோதனையை மேற்கொள்கின்றனர் என்றும் சொல்லப்படுகிறது. இருப்பினும் டாக்டர் ராமதாஸை மருத்துவ குழுவினர் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். தற்போது அவரது நிலைமை கட்டுக்குள் இருப்பதாகவும் அடுத்த சில மணி நேரங்களில் முழுமையான அறிக்கை வெளியிடப்படும் எனவும் மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. பாமகவின் முக்கிய அமைப்பாளரான ராமதாஸ் தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் நீண்ட காலமாக பங்காற்றி வருபவர். 1939ஆம் ஆண்டு பிறந்த இவர் மருத்துவராக பணியாற்றிய பின்னர் 1989இல் பாமகவை நிறுவினார். வன்னியர் சமூக உரிமைகளுக்காக போராடி கல்வி, சுகாதாரம், மது மற்றும் போதைப்பொருள் தடுப்பு போன்ற துறைகளில் தீவிரமாக குரல் கொடுத்து வந்தார். 2004 முதல் 2009 வரை ஐநா அமைச்சராக பணியாற்றிய அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட அவரது குடும்பத்தினர் அக்கட்சியின் முக்கிய பங்கு வகிப்பவர்கள். இந்த நிலையில்தான் இந்த சம்பவம் பாமக தொண்டர்களிடையே கவலையை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை, விழுப்புரம், சேலம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள தொண்டர்கள் மருத்துவமனைக்கு வந்து விசாரித்து செல்கின்றனர். அக்கட்சியின் இளைஞரணி மற்றும் மகளிரணி உறுப்பினர்கள் சமூக வலைதளங்களில் வருத்தம் தெரிவித்து ராமதாஸின் ஆரோக்கியத்துக்காக பிரார்த்தனை செய்யுமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். எங்கள் தலைவர் விரைவாக மீண்டு வர வேண்டும் என்பது அவர்களின் ஒருமித்த குரலாகும். ராமதாஸ் கடந்த ஆண்டுகளில் பல முறை உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். 2019இல் காய்ச்சலும் முதுகுவலியும் ஏற்பட்ட போது கூட அப்பல்லோவிலேயே சிகிச்சை பெற்றார். 2024 ஜூலை மாதத்தில் வழக்கமான பரிசோதனைக்காகவும் அங்கு அனுமதிக்கப்பட்டிருந்தார். இருப்பினும் இம்முறை இருதயம் தொடர்பான பரிசோதனை என்பதால் அக்கட்சிக்குள் மட்டுமில்லாமல் தமிழக அரசியல் களமும் கவனித்து வருகிறது. ராமதாஸின் இல்லாமை கட்சியின் உள்ளியக்கத்தை பாதிக்குமோ என்பது குறித்து கூட்டணி தலைவர்கள் கவலை தெரிவித்தும் வருகின்றனர்.